ஆ ஏன் இப்படி பார்க்குற?
இன்னைக்கு கண்டிப்பாக ஆஃபீஸ் போகணுமா?
பேபி ஆல்ரெடி ரெண்டு நாள் லீவு பேபி, போயே ஆகணும்.
ம் ம்.
நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். தள்ளு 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 தள்ளு. எங்கே இந்த ஐடி கார்டு? கிளம்புற நேரத்தில் எங்கனாவது போயிடுது. ஸோ
எங்க இதையா தேடிட்டு இருக்கீங்க?
ஆ அட குடு பேபி, கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. ஏய் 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 விடுடி
போ
பேபி, அங்கே பாரு கேப் நிற்குது, நான் போனோம் விடு.
போ
விளையாடாத பேபி, நான் போனோம் பேபி.
போடா.
ஏய் அங்கே பாரு கேப் போகுதுடி, நான் போனேன்டி.
ம்.
நான் இருங்கண்ணா வரேன் இருங்கண்ணா.
போ போ
ஓ என்னடி? ஏ
போ.
கேப் வேற போயிடுச்சு. சரி நான் பெட்ரூம் போகிறேன்.
புஜி, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க.
தண்ணி நீயே எடுத்து குடிக்க முடியாதா?
ஏய், தண்ணி தானடி கேட்டேன்.
இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே செய்யணுமா? நீ எந்த வேலையும் செய்ய மாட்டியா?
திடீர்னு ஏன் இவன் இவ்வளோ கோவப்படுறா? ஓ, டேட்ஸா? ம், முதல்ல நீ உட்காரு.
பாத்திரம் இருக்கு, நான் விளக்கணும்.
நீ உட்காரு, நான் பார்த்துக்கிறேன். சாப்பிடு. ம் ம் புஜி. ம்,
ம்ஹும்.
வா.
ஏய் இங்க பாருடி, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் ஒரு குழந்தை பிறக்கலடி அவங்களுக்கு. ஏய் அவங்க என்ன பாவம் பண்ணாங்களா? வயிற்றுல ஒரு பூச்சி புழு உண்டாகல. இவங்கெல்லாம் யாரு இந்த வளைகாப்பு கூப்பிட்டது?
ஏ பாப்பா என்ன பண்ண?
ஏய் பாப்பா.
ஐயோ. ம்.
சரி சரி அழாத. ஏய் பாப்பா அழாதடா. ஏய் பாப்பா. பாப்பா நான் தான் உனக்கு பாப்பா.